அங்கே பாருங்கள் நண்பர்களே நண்பர்களே கே சின்ன துறையில் தான் எடுத்தோம். ஸோ ஆமாம், ஐநூறுரூவாய்க்கு வாங்கியாச்சு அவங்க கொடுத்ததுக்கு. ஓப்பன் பண்ணுவோமா? ஓகே, ரீச் ஆச்சு. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து என்னோடய தங்கச்சி ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச டிஷர்ட்டை வாங்கி போட்டுக்கிடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு டிஷர்ட்டு தான் வாங்கி போட சொன்னாங்க. ஆனால் என்னோடய ஆடி ஆஃபரில் என்னோடய தங்கச்சி ஆசைப்படுற மாதிரி ஒரு மூணு டிஷர்ட் எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் அந்த தங்கச்சிக்கு thanks சொல்லிக்கிறேன். ஸோ அவங்க வந்து பேர் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால் நம்ம அந்த கிஃப்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த என்னோடய தங்கச்சிக்கு இந்த உதவி செஞ்ச என் தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க அந்த கிஃப்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பார்த்து மறக்காமல் சேனலை ஒரு லைக் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க அங்கே பாருங்கள் நண்பர்களே நண்பர்களே கே சின்ன துறையில் தான் எடுத்தோம். ஸோ ஆமாம், ஐநூறுரூவாய்க்கு வாங்கியாச்சு அவங்க கொடுத்ததுக்கு. ஓப்பன் பண்ணுவோமா? ஓகே, ரீச் ஆச்சு. ஃபஸ்ட்டு டிஷர்ட் பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குதா? முதல் டிஷர்ட்டு எப்படி இருக்கு? என்னவென்று சொல்வதம்மா, இங்கே பாருங்க, என்னவென்று எப்படி இருக்கு, அருமையாக இருக்கா? இது எப்படி இருக்குன்னு பார்த்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது பாருங்க, இதெல்லாம் சேர்ந்து ஒரு மூணு டிஷர்ட் ஐநூறுரூவா தான். இதில் உங்களுக்கு எந்த கலர் நல்லா இருக்குன்னு பார்த்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆடி ஆஃபர், நாங்கள் துணி எடுக்க போனதில் இது தாங்க நல்ல ஆஃபர்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது? இதையும் இப்போ மேலே வர்றேன். அருமையா எப்படி இருக்குது? இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்த்து சொல்லுங்கள். அடுத்த ஒரு டிஷர்ட் இருக்குது.
வா, இதில் எந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகேவா? இதை போடுவோமா? எப்படி இருக்கு பாருங்க. ஏ ஒன்று ஒன்று கண்ணு கண்ணு எப்படி இருக்கு? ஒன்று தான் எடுக்க சொன்னாங்க. ஸோ மூணு எடுத்தாச்சு. So happy. எப்படி இருக்கு? அழகாக இருக்கானா? எப்படி இருக்கேன்? சூப்பராக. இதில் எந்த டிஷர்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிஷர்ட்டை பாருங்களேன், ஒவ்வொரு ரேட்டும் ஆடி தள்ளுபடிக்காக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஐநூறுரூவா ஒரு டிஷர்ட்டோட ரேட். இது ஆஃபரில் வாங்கினது. அப்புறம் இதையும் பாருங்கள், இதுவும் ஐநூறுரூவா தான். இந்த மூணு டிஷர்ட் வாங்கி தான். இது எவ்வளோ பார்ப்போம் பார்ப்போம். இது ஐநூறுரூவா தான். இந்த ஆஃபரில் மூணு டிஷர்ட் எடுத்தாச்சு. ஸோ மறக்காமல் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகேவா? இந்த அன்பளிப்பு கொடுத்த என் தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அப்புறம் வேறு என்ன, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. நன்றி தங்கச்சி, thank you so much. Next ஒரு வீடியோவில் பார்ப்போம்.